உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.
ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. வாரீரைத்தாலும் ரத்தினம் ரத்தினமே அருமையில் அருமையன கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. உலக மக்கள் உய்ய ஓர்வழி கண்டாரே, அவல நிலை போக்கும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. யோகமும் யாகமும் தீர்த்தமும் தெய்வமும் குடிகொண்ட நாமத்தை கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சிதகாசந்தனில் மிளிந்திடும் நாமமா யோக சக்தி நல்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. பாடிடும் பக்தரையும் பாடிடும் ஸ்தலத்தையும் பாவனமாக்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
வாரி இறைத்தாலும் ரத்தினம் ரத்தினமே அருமையில் அருமையன கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. உலக மக்கள் உய்ய ஓர்வழி கண்டாரே, அவல நிலை போக்கும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. யோகமும் யாகமும் தீர்த்தமும் தெய்வமும் குடிகொண்ட நாமத்தை கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சிதகாசந்தனில் மிளிந்திடும் நாமமா யோக சக்தி நல்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. பாடிடும் பக்தரையும் பாடிடும் ஸ்தலத்தையும் பாவனமாக்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. தேவரும் தெரிவரே தெய்வமும் பேசுமா உலகம் வணங்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராமே. உலகம் அறிய செய்வே என சபதமும் செய்தாரே, அவர் சபதம் நிறைவேற கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. உணவு மாறினினும் நீரில் மாற்றமுண்டோ, நீர் போன்ற ஆதாரமா கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இருந்த இடத்தில் இருந்தபடியே வருவினை மாற்றிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சைத்தன்ய தேவரும் நித்யானந்தரும் பக்தி வெள்ளம் பாய்ச்சிய கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே.
Krishna Hare Krishna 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 Hare Hare. Gopika ஜீவனஸ்மரணம் கோவிந்தா, ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி. மணி 5:30 ஆக போகுது. ஆனால் இவ்வளோ சேர்லாம் காலியாக இருக்குது. கலியுகத்தில் கிடைக்கவே கிடைக்காது சத்சங்கம் மட்டும்தான். அதுவும் இந்த மாதிரி பாண்டுரங்கனோட கதைகள்லாம் கேட்குறக்கே அவ்வளோ பாக்கியம் இருக்கணும். நம்ம எல்லோரும் இந்த சத்சங்கத்துக்கு வரையில நிறைய பேரை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு. இந்த சத்சங்கத்துக்கு வர்றதால என்ன பலன் அப்படின்னா, குருஜி அழகா சொல்லுவார், இந்த சத்சங்கத்துக்கு வந்தனால புண்ணியம் அப்படிங்கிறது ஒரு பக்கெட் இருந்தாலும் நமக்கு புண்ணிய பலன் இருந்தாதான் இந்த மாதிரி சத்சங்கத்துக்கே வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி நம்மளாம் சத்சங்கத்துக்கு தான் பெற்ற இன்பம் பெருக வையகங்கிற மாதிரி நான் போறேன் நீ வா, ஒரு சத்சங்கம் இருக்கு, பாண்டுரங்கனோட கதைகள்லாம் கேட்கலாம் அப்படின்னு. முக்கால்வாசி நமக்கெல்லாம் பாண்டுரங்கன்னா யாருன்னே தெரியாது. சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் pandurangan யாரு, கிருஷ்ணர் தான் பாண்டுரங்கன்னா. நிறைய பேருக்கு pandurangan பேர் சொன்னாலே தெரியாது. நேற்று அழகா pandurangan ஏன் பண்டரிபுரத்துக்கு வந்தார், எப்படி வந்தார், இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் நேற்று புண்டலிகன் கதையெல்லாம் கேட்கணும். புண்டலிகன் என்ன பண்ணார் அப்படின்னா, கிருஷ்ணனை ஒன்றும் செய்யல. மாமி நேற்று அழகா சொன்னாங்க, பகவானை ஒன்றும் அவர் வழிபடலை. மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ, அம்மா அப்பாவுக்கு தான் சேவை பண்ணார், கிருஷ்ணரே ஓடி வந்துட்டார். அதெல்லாம் இப்போ உள்ள குழந்தைகள் கேட்டாதான், ஓ அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ணால் பகவானே ஓடி வருவாரோ அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைகளுக்கு தெரிய வரும். அப்போ நம்ம அழைச்சிட்டு நம்ம வரையில குழந்தைங்களையும் சாயங்காலம் சும்மா இருக்கியா, வா நீ வா, ஒரு பாண்டுரங்கனோட கதை இருக்கு வந்து கேளு அப்படின்னு. அந்த குழந்தைகளுக்கு புரியுது புரியல அதெல்லாம் வேணாம், நீ வந்து அம்மா பக்கத்தில் பெசாட்டு உட்காரு, அதை கேட்குற உனக்கு புரியணும் அப்படின்லாம் நினைக்க, நீ வாடி பெசாட்டு உட்காந்து கதையை மட்டும் கேளு, புரியுதோ புரியலையோ. நம்ம அப்படி குழந்தைகளை கூட்டிட்டு வந்து இப்பயே உட்கார வச்சு பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா, நம்ம அந்த குழந்தைகள் கோவிலுக்கு போ, பக்தி பண்ணு, நாமா சொல்லுன்னு பண்ண வேண்டாம். நம்ம கதை சொல்றாங்க இல்லையா, அதை கலந்த ஏதோ அறகுறையா கேட்குது இல்லையா, pandurangan காது மூலியமா அவங்க ஹிருதயத்துல போய் உட்காந்துருவான். அந்த குழந்தைகளோட ஹிருதயத்துல அவன் பிடிச்சுப்பான அந்த குழந்தைகளை. இந்த குழந்தைகளே ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்தா தெய்வம் நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி தெய்வம் வந்து அந்த குழந்தைகளுக்கு கூட இருக்குமா. நேற்று என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம சொன்னாங்க மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ ஆச்சாரிய தேவோபவ மூணையுமே நேற்று அழகா சொன்னாங்க. நேற்று அதான் நான் பார்த்தேன், அம்மா அப்பா தான் நமக்கு முதல் தெய்வம். அந்த முதல் தெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா தெய்வமே ஓடி வந்துடும் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு என்ன சொன்னாங்க அப்படின்னா, குக்குட மகரிஷிக்கு சொன்னாங்க. கங்கா யமுனா சரஸ்வதி 3 பேரும் அந்த குக்குட மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வந்து அவங்களால இயன்ற கைங்கரியங்களை பண்ணி அவங்களே நம்மளாம் போய் அவங்க ஸ்நானம் பண்ணி நம்ம இறக்கி வச்ச பாவத்தில் அவங்க அங்கே போய் குருவுக்கு கைங்கரியம் பண்ணி அந்த பாவத்தை இது பண்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மொதல் அம்மாவுக்கு அப்பாவுக்கு சேவை, ரெண்டாவது இந்த சரீரத்தால குருவுக்கு ஆச்சாரியர்களுக்கு சேவை. இது பண்ணாலே போதும், கலியுகத்துல வேற எதுவுமே வேண்டாம், நம்ம பாவத்தை தொலைக்கிறதுக்கு வேற எதுவுமே எந்த சாதனையும் தேவையில்லைங்கிறத அழகா சொன்னாங்க நேத்து. இந்த இதெல்லாம் நம்ம கேட்க கேட்க தான் வரும். குருஜி அழகா சொல்லுவார், சத்சங்கம்லாம் எப்ப கேட்கணும், எப்பயாச்சும் ஒரு தடவை கேட்டா போதும், 60 வயசுக்கு மேலானா போதும், ரிட்டையர்மெண்ட் டைம்ல கேட்டுக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது.
சின்ன குழந்தையிலேருந்தே சத்சங்கத்தை கேட்டுக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன் அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்தே கேட்டுட்டு வந்தாதான் நம்ம சத்சங்கத்துல வந்து இருக்க முடியும். ஒரு ஜீவனை பகவான் எப்படி படைக்கிறார் அப்படின்னா ஒரு சங்கத்தோட தான் படைக்கிறார். எல்லாத்துக்குமே ஒரு சங்கம் தேவைப்படுது. தனித்து நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி யாராலையும் வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு சங்கம் தேவை. அப்படி இருக்கையில நம்மளை சத்சங்கத்துல நம்மளை ஈடுபடுத்திக்கல அப்படின்னா வேற சங்கம் நம்மளை ஆட்டோமேட்டிக்கா பிடிச்சுக்கிறோம். அதனாலதான் சின்ன வயசுலேருந்தே சத்சங்கத்துக்கு வரணும். 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்மளால 2 மணி நேரம் உட்கார முடியுமா அப்படின்னா கஷ்டமா இருக்கு. சேர் தேவைப்படுது, சேர் இருந்தாலுமே கஷ்டமா இருக்கு. ஒரு ஃபேன் தேவைப்படுது, எல்லாமே தேவைப்படுது. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா டைம் எப்போ இன்னும் முடியலையா முடியலையா நம்ம டைம் பார்க்குற மாதிரி இருக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. கதையை வந்து அப்படி ஒரு ஸ்ரத்தையா கேட்கணுமா. அது மட்டும் இல்லாம இந்த கதை கேட்கல எப்படி கேட்கணும் அப்படின்னா, இல்லை சரி தப்பு அப்படிலாம் பார்க்கக்கூடாது. குருஜி அழகா சொல்லுவார், ரசிகாலா இருக்கணும் அப்படின்னு. பாண்டுரங்கனோட கதையை அப்படி ரசிச்சு ரசிச்சு கேட்கணுமா. ஆ, pandurangan இப்படி ஓடி வந்தானா, இப்படி ஓடி வந்தானா, நாமா சொல்லி அந்த பக்திக்கு இப்படி இந்த காரியத்தெல்லாம் இறங்கி pandurangan பண்ணானான்னு ரசிச்சு ரசிச்சு கதை கேட்டாதான் அவனோட லீலையெல்லாம் நம்மளால அனுபவிக்க முடியும். pandurangan அப்பேற்பட்ட ஒரு தெய்வம். நேற்று pandurangan எப்படி வந்து பண்டரிபுரத்துல எப்படி நிற்கிறார் அப்படிங்கிறத அழகா சொன்னாங்க. நேற்று அங்க நின்னாரோ இல்லையோ இங்க நின்று இருப்பார் கண்டிப்பா. ஏன் அப்படின்னா pandurangan ஏன் இடுப்புல கை வச்சுட்டு நிற்கிறார் அப்படின்னா, ஒரு குழந்தைங்களாம் அழகா விளையாண்டுட்டு இருக்கும். என்ன விளையாடும், ஒரு நதிக்கரை இருந்துச்சுன்னா பக்கத்துல ஒரு மரம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுன்னா நேராக மரத்துல ஏறுங்க, ஒரு குழந்தையா வரிசையா நிற்குங்க, இடுப்புல கை வச்சுட்டு ஒன்று ஒன்று பொத்து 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 பொத்துன்னு அப்படியே குளத்துல குதிக்குங்க. அது குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு. அந்த மாதிரி pandurangan ஏன் இடுப்புல கை வச்சுட்டு இருக்கான் அப்படின்னா, எந்தெந்த இடத்துலலாம் இந்த மாதிரி சத்சங்கம், எந்தெந்த இடத்துலலாம் இந்த மாதிரி நாமா நடக்குதோ அந்தந்த இடத்துலலாம் பொத்து பொத்துன்னு அவன் குதிக்கணுங்கிறக்காக ரெடியாக இடுப்புல கை வச்சுட்டு உட்காந்துருக்கானா. நேற்று கண்டிப்பா இங்கே குதிச்சிருப்பான். அதனால அவன் குதிக்கல நம்மளும் கையை நல்லா, மாமி சொன்னாங்க, கையை நல்லா தூக்கி உற்சாகமா நாமா சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்ம கையை தூக்கி கையில தட்டி நம்மளை மறந்து ஒரு ஆனந்தமா அந்த pandurangan விட்டலனோட நாமத்தை சொன்னோம் அப்படின்னா pandurangan அப்படி ஒரு சந்தோஷத்துல நமக்கு என்ன பண்ணுவான், நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வருதுன்னா ஏன்னா ஏதோ ஒரு பாவம் இருக்கு அப்படின்னு, நீ இது பண்ணனாலதான் உனக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிக்கலாம் பார்க்க மாட்டான். ஆஹா, என் குழந்தை என் நாமத்தை இவ்வளோ ஆனந்தமா சொல்லுது, அவனுக்கு நான் கிருப பண்ணியே ஆகுறேன்னு pandurangan வந்து அந்த இதெல்லாம் ஆனந்தமா பூரி கருணாயன்னு பகவானுக்கு ஒரு பேர் உண்டு. அந்த மாதிரி அப்படி அள்ளி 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 கிருபையை வாரி வழங்குவாராம். அப்படி ஒரு ஆனந்தமயமான இது நம்மளால அனுபவிக்க முடியும். அதுக்கு ஒரே வழி சத்சங்கம், நாமா. நான் விட்டலனோட நாமத்தை சொல்லையில அவன் விட்டலான்னு ஆரம்பிக்கல நம்மளே குதிச்சிடணுமா. விட்டலனோட கதையை கேட்கலாம் உட்காந்தே கேட்கக்கூடாது, குதிச்சுக்கிட்டே தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட பாண்டுரங்கனா தான் எதிர்பார்க்கிறார் நம்மகிட்ட இருந்து. நீ எதுவுமே பண்ணாத, உனக்கு காசு இருக்கா இல்லையா எதுவுமே பார்க்காத, அறிவாளி முட்டாள் எதுவுமே பார்க்காத, என்ன கொண்டாடு, என்ன பாடு, என் நாமத்தை சொல்லு, அதுவே போதும் தான் pandurangan சொல்ற. அதுக்கு தான் வந்திருக்கார். நேற்று புண்டலிகனும் அதை தான் வரமா கேட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம கதையில பார்த்தோம். என்ன ஏழை ஏதனை யாருமே நீ பாகுபாடு பார்க்கக்கூடாதுப்பா பாண்டுரங்கான்னு புண்டலிகன் கேட்டா pandurangan அனுகிரகம் பண்ணார். அப்பேற்பட்ட ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தோட கதையை கேட்கறதே நமக்கு அவ்வளோ ஒரு பாக்கியம் இருந்தாதான், புண்ணிய பலன் இருந்தாதான் அத்தகையோட கதைகள்லாம் நம்மளால கேட்க முடியும். அதுவும் மாமி அவ்வளோ அழகா சொன்னாங்க. அவங்களோட அந்த பாண்டுரங்கனோட அபங்கங்கள் கீர்த்தனைகள்லாம் பாடையில அவங்களோட குரலுக்கு அதுக்கு அப்படியே பாண்டுரங்கனே நம்ம ஹிருதயத்துல வந்து துள்ளி குதிக்கிற மாதிரி அப்படி இருக்கு. அதெல்லாம் கேட்கணும். அதெல்லாம் இந்த பாக்கியம்லாம் ஒரு 3 நாள் தான் இருக்கு. நேற்று ஒரு நாள் முடிஞ்சுச்சு, இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், அவ்வளோ. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? பழையபடி வீட்டில் என்ன வேலையோ டிவியில் சீரியல் பார்த்துட்டு அப்படிதான் நம்ம வாழ்க்கை போக போகுது. இந்த ஒரு 2 நாள், நேற்று ஒரு நாள் முடிஞ்சுச்சு, இன்னும் 2 நாள், இன்னைக்கு ஒரு நாள், நாளையோட பூர்த்தி ஆயிடுது, நாளைக்கு ஒரு நாள், அந்த ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள், இந்த 2 நாளை நம்ம வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினச்சிட்டு நம்ம போகிறோம். நிறையா பேரை கூட்டிகிட்டு வந்து நீ வா பாண்டுரங்கன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோ, எப்படி பகவான் வந்து பக்தர்களுக்கு கிருப பண்ணுறாருங்கிறத தெரிஞ்சுக்கோ, நீ வா. அந்த பாண்டுரங்கனோட கதையை கேட்கறதாலே நம்மளுக்கு சகல மங்களங்களும் உண்டாகுங்கிறது சத்தியம். அதனால கதை கேட்கறதே பெரிய பலன். அதனால நம்ம எல்லோரும் நிறைய பேரை நான் கூட்டிட்டு வரணும்னு நினச்சிக்கிறோம். இன்னைக்கு நாமதேவரோட சரித்திரம், நாமதேவருக்கு எப்படி pandurangan அனுகிரகம் பண்ணார், அதெல்லாம் ரசிச்சு ரசிச்சு நம்ம பார்க்க பார்க்க தான் நம்ம ஹிருதயத்திலையும் ஒரு பக்தி வரும். குருஜி அழகா சொல்வார் என்ன அப்படின்னா, கலியுகத்துல பிரகலாதன் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, பகவானோட கிருபையை பெறறதுக்கு சுலபமான வழி என்ன அப்படின்னா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணுஹோ ஸ்மரணம் அர்ச்சனம் வந்தனம் பாதசேவனம் அப்படி சொல்றார். நவவித பக்திகளை சொல்லல. அதுல முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா ஸ்ரவணம் அப்படின்னு. பகவானோட குணங்களை, பகவானோட கதைகளை திருப்பி திருப்பி கேளு. சார் எனக்கு pandurangan கதை தான் சார் தெரியும் சார், pandurangan இப்படி தான் வந்தார் தெரியும், நாமதேவரோட கதை தெரியும் சார், எல்லாம் தெரியும். தெரியும்னாலும் திருப்பி திருப்பி கேளு அப்படின்னு தான் சொல்றார். திருப்பி திருப்பி கேட்கறதே அது ஒரு லீலையா இருக்கும். ஒரு சினிமா படத்தை ஒரு 2 வட்டம் பார்த்தா 3 வட்டம் பார்த்தா அது சலிச்சு போயிடும். பாண்டுரங்கனோட குணங்களோ பக்தர்களோட கதையோ எத்தனை வட்டம் கேட்டாலும் சலிக்கவே சலிக்காது. அப்பேற்பட்டது. அதை ரசிச்சு ரசிச்சு நம்ம கேட்கணுமா. அதனால திருப்பி திருப்பி நம்ம வந்து எல்லோரும் கதைகளை கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பாண்டுரங்கனோட கதையை கேட்கறதே நமக்கு அப்பேற்பட்ட ஒரு மங்களத்தை உண்டாகும். ஏன்னா இவ்வளோ சேர் காலியாக இருக்குது, நம்ம எல்லாரும் கூட்டிகிட்டு வரணும். எனக்கு தெரிஞ்சவங்க வா, உனக்கு ஒரு ஏதாவது கஷ்டம் இருக்கா, உனக்கு பிரார்த்தனை இருக்கா, இந்த வா பாண்டுரங்கனோட கதைகளை கேளு. இந்த கதைகளை கேட்கறதாலே நமக்கு சகல மங்களம் உண்டாகும். ஏன் உண்டாகுது? பிரகலாதன் இப்போ சொன்ன மாதிரி நவவித பக்திகள்ல முதல் படி ஸ்ரவணம். பகவானோட குணங்களை கேளுன்னு. பகவானோட குணங்களை கேட்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நேற்று நம்ம பாண்டுரங்கனோட அபங்களை பாடணும், பாண்டுரங்கனோட குணங்களை கேட்டு அப்படி கேட்கல pandurangan காது வழியா உள்ள போய் நம்ம ஹிருதயத்துல உட்காருவார். நமக்கே தெரியாது. நைட்டு போய் படுத்தா அந்த பாண்டுரங்கனோட கீர்த்தனை எனக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்மளே அதை நினைக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் திருப்பி திருப்பி அது ஓடிக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா, pandurangan நாம ரூபமா போய் நம்ம ஹிருதயத்துல உட்காந்துட்டார். குருஜி அழகா ஒன்று சொல்லுவார், நான் ஒரு இதை பார்க்கக்கூடாது அப்படின்னா கண்ணை மூடிக்கலாம், நான் இதை பேசக்கூடாது அப்படின்னா வாயை மூடிக்கலாம். ஆனா காதுக்கு மட்டும் பகவான் எந்த ஒரு மூடுறதும் கொடுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, நீ நான் எந்த ஒரு ரீதியிலயா பகவான் நாமா சொன்னா புண்ணியம், அது கூட நீ சொல்ல மாட்டேன்னு உட்காந்துருவ. பகவானோட திருமணியை பார்த்தா புண்ணியம், அது கூட பார்க்க மாட்டேன்னு கண்ண முடிவேன். இப்படி இருந்தா நான் எப்படிடா உன்னை கரையேத்துறது, உன்னை கரையேத்துறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் வச்சுக்கணுமேனு காதுக்கு மட்டும் மூடி கொடுக்காம வச்சிருக்கான். ஏன் அப்படின்னா, எங்கேயோ ரோட்ல போறவங்க கோவிந்தா ராமா கிருஷ்ணா பாண்டுரங்கான்னு கத்துனா அந்த நாமம் உன் காதுல கேட்டா அதை ஒரு சாக்கா வச்சு நான் கரையேத்திடுறேன்டா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு காதுக்கு மட்டும் எந்த ஒரு டோரும் பகவான் வைக்காம இருக்கார். அந்த காதுகள்னால எவ்வளோக்கு எவ்வளோ பகவானோட குணங்களை கேட்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ இது சரி தப்பு, இது ஏன் pandurangan இப்படி பண்ணா அப்படிங்கிற ஆராய்ச்சி இல்லாமல் ரசித்து ரசித்து பாண்டுரங்கனோட குணங்களை கேட்போம். இன்னைக்கு நாமதேவரோட சரித்திரம் நம்ம எல்லோரும் ஆனந்தமாக அந்த பாண்டுரங்கனை கொண்டாடி நாமதேவருக்கு எப்படி pandurangan கிருப பண்ணாரோ அதே அத்தகைய ஒரு பக்தியை, பிரேம பக்தியை நமக்கும் pandurangan அனுகிரகம் பண்ணணும். நம் வாழ்க்கையிலையும் pandurangan நமக்கும் நம் குடும்பத்துக்கும் ஒரு ரட்சகனாக இருந்து நம்மளையும் நம் குடும்பத்தையும் வழி நடத்தட்டும்னு சொல்லி இந்த ஒரு சத்சங்கத்தை பூர்த்தி பண்ணிப்போம். ஒரு 3 தடவை ஹரே ராமா சொல்லிட்டு பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாமதேவரோட சரித்திரத்தை நம்ம கேட்கலாம். சத்குரு மகராஜ் கி ஜெய். ஒரு 3 தடவை எல்லோரும் கைகளை தட்டி, நீ ஃபுல்லாமே கை தட்டி தான், யாரும் சும்மாவே உட்காரக்கூடாது. ராஜ் கி ஜெய். ஹரே ராம ஹரே ராமா ஏ ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த் ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. சத்குருநா.
சபையோருக்கு அநேக நமஸ்காரங்கள். பண்டரிநாதருக்கு 2 செங்கல்கள் கொடுத்தது போல நமது மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சபாவிற்கு 10 நாற்காலிகள் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அவர்களை கௌரவிக்க திருதாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி.
நேற்றைக்கு pandurangan வந்த உடனே அவனுக்கு ஒரு ஆசனம் கொடுக்கணும்னு இந்த அம்மா சொன்னாங்க. அப்படி கொடுக்கணும்னு சொல்ற நேரத்தில் என் சேரை அடித்து உடனே தான் தலைவர் சொன்னார், சேரை ஆடுறது சேர் ஏதாவது சொல்லுங்க நீங்கன்னு சொன்னார். சரி, பகவானா பார்த்து நமக்கு இந்த ஒரு உத்தரவு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு உடனே ஒரு 10 சேருக்கு ஆர்டர் கொடுத்துருக்கேன். வந்துருத்தா தெரியல, வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். நன்றி, எல்லாருக்கும் வணக்கம்.
அவையோருக்கு இன்னொரு விண்ணப்பம். இதேபோல் ஆசனம் மாதிரி எத்தனையோ எங்கள் மின்விசிறிகள், கண்ணாடி ஜன்னல்கள் எல்லாம் ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றன. உங்களது கடைக்கண் பார்வையை எதிர்பார்க்கிறோம்.